மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் தேசிய கொடி ஏற்றினார். இந்திய நாட்டின் அரசியலமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி நடைமுறைக்கு வந்ததை அடுத்து அன்றைய தினத்தில் ஆண்டு தோறும் குடியரசு தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் சார்பாக எழுபத்தாறாவது குடியரசு தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. விழாவில் மதுரை ரயில்வே காலனி செம்மண் திடலில் கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா இன்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து ரயில்வே பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் கூடுதல் கோட்ட ரயில்வே மேலாளர், ஊழியர்கள், அதிகாரி, ரயில்வே துறை ஊழியர்களின் குடும்பத்தார்கள் என பலரும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Platoon is led by Master M. Priya Ravanson. The last and six.
Have made the country unique among the cognizant nations. At the outset, I would congratulate the railway fraternity of Madurai Division nineteen twenty-four for engineering, operating S N T. seventy-six years ago, we gave ourselves a constitution and transitioned to a republic from a dominion. Families. Office bearers of recognized trade unions and associations, representatives of press and media, ladies and gentlemen, and my dear children. Vanakkam. I feel extremely privileged to extend my very warm Republic Day greetings to all of you.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.